மலை பாம்பும் மட்டியும் குரட்டி என்ற நீளமான மரங்களின் கிளைகளில் படர்ந்திருக்கும் அழகிய உடம்பும் கரும்புள்ளிகளும் அதற்கு பெருமையாக இருந்தது கரும்பழுப்பு பழுப்பு என்ற பல நிறங்களில் மலைப்பாம்புகள் இருக்குமே தவிர இப்படி லட்சணமான கரும்புள்ளிகளுடன் பார்ப்பது ரொம்பவும் அரிது மலிப்பாம்புகள் பொதுவாக பறவைகள் பிடித்து உண்ணும் சில சமயம் மான் போன்ற பெரிய விலங்குகளையும் கூட தாக்கும் ஆனால் குரட்டி சற்று வித்தியாசமானது காட்டெருமை கன்று சிறுத்தை போன்றவற்றை கூட தனது குரட்டி பிடியில் நொறுக்கி எடுத்துவிடும் அதனால் அதற்கு குரட்டி என்று பெயர் வழங்கி வந்தது குரட்டி தனது தலையை ஒரு கிளையின் மீது வைத்தபடி ஆற்றிங்கரையையே பார்த்து கொண்டிருந்தது மிரண்டு மிரண்டு ஆச்சுங்கரையில் வரும் மிலா மான்குட்டி அதன் கண்ணில் பட்டது நீண்டு கிடந்த தனது உடலை வேகமாக தன்னை நோக்கி இழுத்தது அநேகமாக அந்த மான் குட்டி மிகவும் குறுகலாக ஓடும் அந்த ஆற்றை கடந்து வரலாம் அப்படி கடந்து வந்தால் குரட்டி இருக்கும் வழியாகத்தான் வேண்டும் அந்த மிலாமான் ஆற்றில் இறங்கியது குரட்டியில் வாயில் நீர் சுரந்தது மீதமுள்ள தனது உடலை குரட்டி கிளையில் சுற்றி தனது தலையை மட்டும் தொங்க வைத்தபடி அசையாமல் இருந்தது இருந்தது பார்வை ஆற்றில் ஆற்றில் இறங்கிய மான் இதே மரத்தில் இருந்துதான் குரட்டி ஒரு நாள் ஒரு சிறுத்தையை மடக்கி பிடித்தது ரப்பர் போன்ற தனது உடம்பை கயிறு போல் பாவித்து இறுக்கிய வேகத்தில் சிறுத்தின் எலும்புகள் மடமட வென்று முறிந்தன மான் கரையேறி விட்டது குரட்டி அசையாமல் இருந்தது அந்த மரத்திற்கு அருகாமையில் வந்த பாதையில் சுற்றி பார்த்தபடி நடந்து வந்தது அந்த மான் சொல்லி வைத்தது போல் அந்த மரத்தடியில் வந்து நின்றது குரட்டி மான்குட்டியின் கழுத்தில் மாலையாய் விழுந்தது அம்மா என்று கதறியது மான்குட்டி எதிர்பாராத தாக்குதலால் நிலை குலைந்து போனது அப்படி இப்படி கூட அசையாமல் நின்றது குரட்டிக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாகத்தான் இருந்தது குரட்டி அதன் முகத்தை பார்த்தது பாபமாக இருந்தது அதற்குள் குரட்டி ரப்பர் போன்ற தனது நீண்ட உடலால் மானை சுற்றியது மான் தேம்பி தேம்பி அழுதது அதன் கண்களில் நீர் வழிந்தது குரட்டி இப்படி திடீர் தாக்குதல் நடத்தும் போது எந்த ஒரு மிருகமும் இதனிடம் தப்பிக்க போராட்டம் நடத்துமே தவிர அப்படி இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் செய்யாது ஆமாம் ஏன் அழுகிறாய் என்றது குரட்டி மான் தனது அழுகையை நிறுத்திவிட்டு உறுதியான குரலில் சொன்னது இப்போது சாவு என்பது எனக்கு நிச்சயமாகிவிட்டது சாவு முன்னர் அம்மாவின் உயிரை காப்பாற்றிய பெருமையாவது உன்னை சேரும் நீங்கள் மனது வைத்தால் எனக்கு உதவலாம் என்றது நான் எப்படி உதவ முடியும் என்றது மொட்டைச்சி அம்மன் பாறைக்கு சென்று நாவல் பழங்களை எடுத்து என் அம்மாவிற்கு கொடுத்துவிட்டு மீண்டும் இங்கு வந்து சேருகிறேன் பின்னர் உன் இஷ்டப்படி என்னை கொண்டு சாப்பிடு என்றதும் மான் நீ மீண்டும் என்னிடம் திரும்பி வருவாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம் நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ என் கூடவே வா நாவல் பழங்களை என் தாயிடம் சேர்த்ததும் நீ என்னை கொண்டு சாப்பிடு உன்னை விட்டால் என்னால் பிடிக்க முடியாது உன் வேகம் என்ன என் வேகம் என்ன என்றது குரட்டி என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீ என்ன சொல்கிறாயோ அதற்கு நான் கட்டுப்படுகிறேன் நான் உன் உடலை சுற்றியபடியே இருப்பேன் என்னை சுமந்தபடியே செல்ல வேண்டும் என்று சொன்னது குரட்டி அது அதற்கு ஒப்பு சுமந்தபடியே சென்றது மான் மொட்டைச்சியம் பாறைக்கு சென்றது நாவல் பழங்களை சேர்த்து கொண்டது மலைப்பாம்பு தன் உடலை சுற்றி இருக்க உற்சாகத்துடன் நடந்தது தனது அம்மாவுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது அதற்கு சந்தோஷமாக இருந்தது மான் தன் இருப்பிடத்திற்கு அருகாமையில் வந்தது தன் இருப்பிடத்தையும் படுத்து கிடக்கும் அம்மாவையும் காட்டியது அதன் உடம்பில் இருந்து மெல்ல இறங்கியது நாவல் பழங்களை கொடுத்துவிட்டு தப்பிக்கலாம் என்று நினைத்தால் அப்புறம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் உனது அம்மா எனக்கு உணவாக நேரிடும் என்றது குரட்டி நீ செய்த உதவியை ஒரு நாளும் மறக்க மாட்டேன் என் வார்த்தையை மீறமாட்டேன் என்று சொல்லிவிட்டு துள்ளி ஓடியது மான்குட்டி குரட்டி மெல்ல ஊர்ந்து மரங்களின் ஊடே மறந்து கொண்டது அங்கு அதற்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது அங்கு பதினைந்து இருபது மான்கள் உடல் நலம் விசாரித்தபடி இருந்தன அதில் இரண்டு மூன்று மான்கள் ஒன்று சேர்ந்தால் கூட அவற்றின் கொம்புகளால் தனது தலையை குத்தி கிழித்து முடியும் இப்படித்தான் சென்ற வாரம் ஒரு மலைப்பாம்பை கொம்பினால் நசுக்கி எடுத்து விட்டன அந்த மலைப்பாம்பு அங்கேயே உயிரை விட்டது பயம் என்றால் என்னவென்று தெரியாத குரட்டிக்கு கூட கொஞ்சம் நடுக்கமாகத்தான் இருந்தது கையில் கிடத்ததை விட்டு விட்டோமோ என்று கூட ஆதங்கமாக இருந்தது எதற்கும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது குரட்டி பெரிய தனது உடலை வளைத்து நெளித்தபடி மறைவிடம் நோக்கி நகர ஏதோ அரவம் கேட்டது அதே தனியாக முடிந்தது நான் காப்பாற்றி விட்டேன் உனக்கு எனது நன்றி என்று சொன்னவாறு குரட்டியின் முன்னால் வந்து நின்றது மான்குட்டி குரட்டியின் முரட்டு தோலையும் மீறி அதன் உடல் புல்லரித்தது என்னை பற்றியா சொன்னாய் என்றது குரட்டி இல்லை எனக்கு உதவி செய்த உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன் உன்னை கொன்று தின போகும் நான் எப்படி உனக்கு நீ சொன்னது சரிதான் ஆனால் நீ உதவாவிட்டால் அம்மாவை காப்பாற்ற முடியாது உயிரை விட பெருமை தரக்கூடிய விஷயம் உலகத்தில் வேறு என்ன இருக்க முடியும் குரட்டி தனது தலையை மெல்ல உயர்த்தி மான் குட்டியின் கண்களில் வளைந்த கண்ணீரை துடைத்தது தாய்க்காக தனது உயிரை தர துணிந்த உன்னை வணங்கினாலே எனக்கு பெருமை என்று சொல்லியபடி குரட்டி அதனை உயிரோடு விட்டு சென்றது மான் குட்டி குரட்டியை ஆச்சரியமாக பார்த்தது மரக்கிளைகளை தவள அதன் உடம்பின் கரும்புள்ளிகள் வைரமாக மின்னின